My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கரண்ட் இல்லைங்க. அதனால தான் வந்து ஜன்னல் பக்கத்தில் இருந்து இன்ட்ரோ video எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எங்கே வீடு கட்ட போகிறோம், 3 இடத்த சொல்லியிருக்காங்க. 3 இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த 3 இடத்த தான் வந்து நானும் மாமாவும் சேர்ந்தே காமிச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம். மாமா எப்படி, மாமா ஒரு வேளை ஒடிசாக்கு வந்துட்டாரோ அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைக்காதீங்க. மாமா வரலை. மாமாவும் அந்த ஃபோனில் வந்து video காலில் வந்து இருந்தாங்க. மாமா கிட்டேயும் காமிச்சிட்டு அப்படியே உங்ககிட்டயும் காமிச்சிட்டு இருந்தேன் நான். வாங்க அதை தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. 2 இடம் வந்து நல்லாயிருக்கும். ஒரு இடம் வந்து தண்ணி கரண்ட் வந்துருச்சுங்க. தண்ணி இடமா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து மண் கொட்டுறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 50 to 60,000 கேட்குறாங்க. அந்த தண்ணி இடத்துல வந்து மண் கொட்டி அதை வந்து நம்ம ஹைட்டு தூக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் இருக்க தண்ணி இடம் வந்து நம்ம எப்படி அதுக்கு பாதை ரெடி பண்ணோம் என்ன ஏதுன்னே தெரியல. அந்த இடத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இன்னொரு மூங்கில் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மழை டைம் இல்லாமல் இப்போ மூங்கில் மரம் நல்லா காடு மாதிரி வளர்ந்து போகிறதுனால அதுவும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. மற்றபடி இந்த ஒரு இடம் தான் உங்களுக்கு கிளியராக இருக்குமே. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு இடம் தான் கிளியராக இருக்கும். ஆனால் 3 இடமே பாருங்கள். 3 இடத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஒரு அரியோடைய லைஃபுக்காக, இப்போ எங்களுடைய லைஃபு முடிஞ்சு போனது, இன்னும் கொஞ்சம் காலம்தான். அதுக்கப்புறம் அரியோடைய லைஃபுக்காக தான் நம்ம வந்து இப்போ பார்த்து பார்த்து வீடு கட்டணும். எங்கே கட்டினா அரிக்கு அது வந்து செட்டிலாக கரெக்டாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய ஃபேமிலியான உங்ககிட்ட நான் கேட்குறேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ வந்து நமக்கு நாள் வந்து அப்படியே கடகடன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம சீக்கிரம் வந்து நம்மளுடைய வேலைங்களை எல்லாத்தையுமே ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வேலைங்களை வந்து மாமா சென்னையில் இருக்கும்போதே நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற அந்த முடிவில் இருக்கோம். இங்கே எப்படி இன்னும் ஒரு மாசத்துல வந்து மழை முடிஞ்சிடும். இந்த மழை முடிஞ்சோடனே நம்ம வேலைங்களை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் கரெக்டான எந்த இடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்து சொன்னால் தான் வந்து அதுக்குண்டான வேலையை அரிக்காக நாங்கள் செய்ய முடியும். ப்ளீஸ் எங்களுக்காக வந்து எந்த இடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா அந்த தண்ணி இடத்த வந்து மழை பேஞ்சா எப்படி வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்றது தெரியாதனால மாமா குழம்பி போயிருக்காங்க. மூங்கில் இடத்தையும் அந்த மாதிரி குழம்பியிருக்காங்க. அவங்க வந்து இந்த ஒரு இடம் வந்து லாஸ்ட்டாக காமிச்சிருக்க ஒரு இடம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் நல்லாயிருக்கு, அங்கே கட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எனக்கு வந்து எனக்கு இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுன்னும் போது நாளை அரியோடைய லைஃபுக்குன்னு வரும்போது ப்ராப்ளம் வராதா அப்படின்றத எல்லாத்தையுமே நான் யோசிக்கிறேன். அதனால் கரெக்டாக தெளிவான முடிவு சொல்லுங்கள். நேற்று வீடியோவில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போடலாம்.
மழை பெஞ்சு விட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள். இந்த மனுஷன், நீங்கள் அன்றைக்கி எப்படி லைவில் தண்ணி இடத்துக்கு போய் காமின்னு சொன்னீங்களோ அதே மாதிரி தண்ணி இடத்துக்கு போ, பாம்பு இருக்கும் போகல அப்படின்னா, இல்லை ஒன்றும் பண்ணாது, பாம்பு மெரிச்சாதான் பாம்பு கடிக்கும், வேறு ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு உயிரை எடுக்கிறாரு. பேக் கேமராவில் காமிக்கிறப்போ உங்களுக்கு. ஐயோ, என்னை இந்த மனுஷன் கொல்ல பார்க்குறாருமா உசுரோட.
போ போ, பார்க்கலாம். ரொம்ப நாளா ஆச்சுல்ல அந்த இடத்த, என்ன ஆச்சு ஏதாச்சும் பார்க்கணும்ல.
உனக்கு அதுக்கு இந்த டைம் தான் உனக்கு கட்சிதா பார்க்கறதுக்கு சொல்லு. எம்மால
என்ன தண்ணி தானே இருக்கு, இதுல என்ன இருக்கு?
டேய், அன்றைக்கி அவ்வளோ பெரிய பாம்பு பார்த்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிறைஞ்சிடுச்சு. தெரியுதா மாமா உனக்கு பேக் கேமராவில்?
ம், லைட்டா தெரியும்.
லைட்டாக தான் தெரியுதா? அப்பாவி.
தண்ணி அது நனைஞ்சிரும், அதுக்கப்புறம் திரும்ப காணா போயிடும்.
ஆமாம், காணா போயிடும். ஐயோ கடவுளே, எதுவும் வந்துடாம என்னை மட்டும் காப்பாற்று.
யாரும் காப்பாற்ற மாட்டாங்க போ.
இங்கே பாரேன், இங்கே பாருங்களேன். இது என்ன அந்த முள் இருக்கே, நாகப்பழம் இல்லை, அது இன்னும் ஒரு பழம் சொல்லுவாங்கல்ல அது. இங்கே பாருங்க.
நீ உன் சாவிதா காட்டுங்க.
இதுக்கு மேலேயும் நீ போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுறியே, நியாயமா? ஐயோ, என் உசுரோட உனக்கு அங்கே இருக்கிறது தான் முக்கியமா?
நான் இருந்தா நான் இருந்தானே வச்சுக்கேன், அதுக்கு மேல ஓடி போயிட்டு இருப்பேன் நான்.
ஐயோ.
ஒண்ணுமே இல்ல அதுல. ஆளை போகாம இருக்கிறான்னா அந்த இடத்த அப்படி இருக்குது. வேற ஒண்ணுமே கிடையாது. பாம்பு பூச்சி ஈச்சி எதுவும் கிடையாது. நீ இப்படி போனாதான் நீ பாக்குற.
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஸ்பீடா போ.
ஸ்பீடாக போவா. ஐயோ, இங்க பாருங்க பந்து
அப்ப நின்னு போனாதான் உனக்கு பிரச்சனை.
எப்படி எப்படி பயம் காமிக்கிறான் பாரு என்ன. டேய், இதுக்கு மேலே ரொம்ப வழுக்கும்டா. அங்கே பாடுற செடிங்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்கடா. உன் செடி அங்கேயே தெரியுது பாடுறா, தெரியுதா இல்லையாடா?
ஒண்ணுமே தெரியல, நீ போ, ஓரமா போ.
ஐயோ, என் உயிரை எடுக்கிறானே இவன். கடவுளே, எதுவும் வந்துடாம.
ஏ, அதுக்கு அந்த பாம்புக்கு எதுவும் கிடையாது அந்த இடத்துல.
நான் பார்த்தனே அன்னைக்கு, நான் பார்த்து video எடுத்தனே, அவ்வளோ பெரிய பாம்பு. ஆ, இங்கே பாரு,
அது வளர்க்குற பாம்பு அது.
ஒய்யால தண்ணி எடுத்து பாருங்களேன். நானே இப்போதான் பார்க்குறேன் எவ்வளோ தண்ணி நிறைஞ்சி போயிருக்குது. ஐயையோ,
அது இல்ல, தண்ணி அந்த மாதிரி நிறைஞ்சாதான் மீன் வளர்றதுக்கு கரெக்டா இருக்கும்.
இதில் தான் மீன் இல்லை, இதில் மீன் இல்லை இல்லைங்க, இதில் தான் மீன் இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது.
இதுல இருந்து புடிச்சு அதுல தூக்கி போடு நாலு பீச்சு.
என்னது எனக்கு கேட்கல.
இதுல இருந்து நாலு பீஸ் தூக்கி அதுல போட்டா அதுல வளர்ந்துரு போகுது.
ஓ, இதுலேருந்து 4 புச்சி நான் தூக்கி அதில் போடணும். சரி சூப்பர், போட்டுட்டா போச்சு.
ம்.
பாருங்க வாழைக்கன்று தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? வாழைக்கன்று அந்த பக்கம் முருங்கை.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
டேய்
ஏ போ, அங்க ஒண்ணும் இல்ல போ. உம்மா.
ஆ பாரு, நல்லா பார்த்துக்கோ.
ஐயோ. கை கட்டி புடிச்சுன்னு காட்டுறாரா? ஒண்ணுமே தெரியல அங்க.
இதோ ஒரு கட்டை தெரியுது, தெரியுதா? அதை பார்த்தா எனக்கு என் கண்ணுக்கு பாம்பு மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. என்ன தயவு செஞ்சு உன் கண்ணை நல்லா விளக்கி வச்சு பாரு, அங்கே வந்து தெரியுது நல்லா உன் வாழைக்கண்ணு நல்லா வளர்ந்து போயிருக்குது.
ஆமா ஆமா. ஐயோ.
தயவு செஞ்சு பாரு கண்ணை திறந்து. எனக்கு இங்கே நிற்க பயமாக இருக்குது. கடவுளே, இந்த ஒடிசால பாம்பு கச்சி என் உயிர் போயிடும் இருக்குது.
ஒரே அதுல வேற நீ வீட்டு கட்டணுன்ற அந்த இடத்த அதுக்கடுத்து நீ
ஏய் வீடு கட்டணும்னு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதோ தண்ணி இடம் இருக்குதுல்ல, இந்த தண்ணி இடத்துல தான் வந்து மண் கொட்டிட்டு எங்களுக்கு 3 இடம் சொன்னாங்கன்னால, அதில் ஃபஸ்ட்டு இடம் இதோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணி இடத்துல வந்து மண் கொட்டிட்டு நாங்கள் வீடு கட்டணுமா. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த மண் இடத்த அங்கே ஆயா தாத்தா சமாதி எங்கே இருக்குதுன்னு கூட தெரில. பாருங்க, உங்கள் கண்ணுக்கு ஏதாவது தெரியுதாங்க? தெரியல. அதுக்கப்புறம் இதோ பாருங்களா, இந்த இந்த ஒரு இடமா, இந்த ஒரு இடம் காமிச்சிட்டுனா தண்ணி இடம். இதோ ஒரு மூங்கில் இடம் இருக்குது பார்த்தீங்களா? மூங்கில் பொதார் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொதாரில் சரிங்களா? இருங்க, உங்களுக்கு இந்த பொதாரை போய் நான் அந்த பக்கம் போய் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். என்னப்பா உன் பிரச்சனை கொஞ்சம் சொல்லலாம். என்ன உன் பிரச்சனை? இவ்வளோ தூரத்தில் நின்று காமிச்சேன், உனக்கு அது போதாதா? ஓடிடு ஒழுங்கா. என்ன
அதுக்கு அதை வந்து அங்க நின்னு பார்த்தாதான் வந்து கிளியரா தெரியும், நம்மளுக்கு தெரியும்.
வெண்டைக்காலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
பட் அது வீடியோஸ்ல எடுத்தா அது ஒழுங்கா தெரியாது.
ஆமாம், வீடியோஸில் எடுத்தால் ஒழுங்காக தெரியாது. பட் ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு காமிச்சா இடம் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும் இல்லை மாமா?
ம்.
ம்.
ஆனா இந்த இடத்த யாராவது பேர்ல கொடுத்துட்டா கூட பரவாயில்ல.
ஏய் நண்டு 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 அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய நண்டு.
இந்த தண்ணி இப்படி கருப்பு நண்டு,
ஐயோ கருப்பு நண்டு. ஆ எவ்வளோ பெரிய நண்டு,
கருப்பு நண்டு தான் அங்க நிறைய இருப்பான். சூப்பு வச்சு சாப்பிடுவாங்க.
எவ்வளோ பெருசு. அந்த நண்டு அப்படியே விட்டா தேலா மாறிடும் தெரியுமா?
ஆமா, ஒண்ணுமே மாறாது. அந்த நண்டை வந்து புடிச்சு சாப்பிடுவாங்க.
ம், நண்டெல்லாம் பிடிச்சி தான் சாப்பிடுவாங்க, பின்ன பிடிக்காமலாம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வெளியே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்மளை வந்து இந்த மாதிரி இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டிக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த 3 இடத்த வந்து நான் எந்த இடத்த வீடு கட்டுறது அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். பட் ஆனால் இந்த எல்லா இடமுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மண் கொட்டி ஹைட்டு தூக்கிட்டுனா நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டாவது இடத்த கிட்ட போய் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த மரம் செடி எல்லாமே இருக்கிறத வந்து நம்ம க்ளீன் பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸ், மாமா உங்ககிட்ட பேசுகிறாராம் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் சீக்கிரமா வந்துடுறேன். பாப்பா கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் பார்க்கலாம்.
உங்கள் கை எப்படி இருக்கு மாமா?
வீடியோஸ்லாம் பார்க்கலாம்.
கை காட்டுங்க. ஆறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கை ஆறி இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் இருக்குல்ல, இதோ இதோ இதுதானே மாமா கரெக்டா?
ம்.
நான் நிற்கிற நீட்டு தான்.
அது நல்லா.
ஆ,
அகலமா ஒன்றும் வரும். அந்த பக்கம் தண்ணி டூ, இந்த பக்கம் இந்த மூங்கில் மரம்.
எந்த தண்ணி டூ?
அந்த பக்கம் தண்ணி இருக்குல்ல,
ஆ
மீன் விட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
மீன் அதுல வந்து நம்மளுக்கு இந்த மூங்கில் மரம் இருக்கும் கடைசி.
இந்த மூங்கில் மரமா?
ம். அப்படியே நீட்டு அந்த ஃபுல்லா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூங்கில் மரத்துலேருந்து இது இருக்குல்ல, இந்த மூங்கில் மரம் வரைக்கும் நீட்டு ஃபுல்லாக நம்ம வந்து வாழை மரம் வச்சுருக்கோம்ல, அது வரைக்கும் ஃபுல்லாக வந்து நமக்கான இடம்.
அதுல எப்படி இருந்தாலும் அதுல ஒரு 3 நாரி உன்னா நிக்கலாம்.
ஆ, ஆமாம், அந்த அளவுக்கு நீட்டு.
3 நாரி 4 நாரி நிக்கலாம்.
அகலம் பார்த்தீங்கன்னா, நமக்கு அகலம் பார்த்தீங்கன்னா கம்மி, நீட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி. சரிங்களா? இப்போ வந்து இந்த இடம்
அகலம்ப்பா, அகலத்துல வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 4 லாரியாவது நிக்கும். சரியா? நீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வண்டி காருக்கு வந்து நிக்கும். 5-6 வண்டி நிக்கும்.
ஹேய், அகலன்றது இதுதான். இந்த மூங்கில் மரத்துலேருந்து இந்த மூங்கில் மரம் வரைக்கும் தான் அகலம்.
ஆமா, நீட்டுனா அந்த கடைசி வரைக்கும் இருக்கு.
நீட்டு தான் நமக்கு லென்த்து. சரிங்களா? ரெண்டாவது இடம் உங்களுக்கு காமிச்சிட்டுனா, இப்போ வாங்க மூணாவது இடம் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குல்ல, அதை போய் பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். Full and full green green green. இப்போ வாங்க நம்ம அப்படியே வீட்டாண்ட போயிட்டு பார்க்கலாம். இடமும் ரொம்ப பச்சை பசேர்னு இருக்கு பாருங்க.
कॉलेज में कहाँ जा रहे हो? हाँ यार।
கிசைஜி குடி,
हाँ।
உங்கள் சித்தியை பார்க்குற இடம், சித்தியை பார்க்குற இடம்.
हमारा कहाँ से टाइट हो गया? உன்ன வாங்க இந்த பொடி டைம் இல்லை.
ம், பார்த்துட்டியா?
ம்.
கீச்சி. ஆ சொல்லு.
एक कुत्रा सामने कपड़ा होगा मस्त में यार रेट में। राजू जाता था फिर मला आत्मा उधर कर रहा है, उठा उधर कर।
ये लोग गलती कर रहा है ना, तो क्या वैसा रखना चाहिए? जब टूटे भरे भी ऐसा रखना चाहिए। ऐसा दरवाजे में यहाँ तक रख देगा तो आएगा देगा तो।
அதுக்கு அடுத்தது இந்த ஒரு இடம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
बारिश हो गई।
இந்த இடம்னா இது வரைக்கும் இல்லை, நம்ம அந்த கூரை தெரியுது பார்த்தீங்களா?
बारिश अभी तक
அந்த கூரை தெரியுறதுலேருந்து இந்த பாதி இடம், அந்த கூரை வீடும் அந்த தெரியுது பார்த்தீங்களா வைக்கல், அதுலேருந்து இதில் பாதி இடம் வந்து இது பண்ண போகிறோம் பார்த்தீங்களா?
बारिश नहीं है।
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க எந்த இடம் அப்படின்றத நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பார்த்து பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.